வணக்கம், நான் உங்களுக்கு அரண் France லேருந்து மறுபடியும் தோட்டத்துக்கு வந்தாச்சு. இன்றைக்கு கொஞ்சம் தோட்டத்துக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ஏன்னா மழை நல்லா பெஞ்சிருக்கு, இப்படியெல்லாம் பே மழை. அப்போ அதனால் வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி போட்டு இந்த பைத்தங்காய், இந்த பீன்ஸ் எல்லாம் வந்து கடைசியாக இருக்கிற காயெல்லாம் எடுக்கணும். அதே மாதிரி அந்த பட்டர் நட்டுன்னு சொல்லி அந்த சின்ன குட்டி பூசணி இருக்குல்ல, அதுவும் எடுக்க போகிறோம். அதோட வந்து பாவக்காய், பச்சை மிளகாய், கேரட்டு எல்லாம் கிடக்கிறதெல்லாம் எடுக்க போகிறோம். பார்ப்போம். அதே மாதிரி கொஞ்சம் கொத்தி சுத்தம் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முன் பக்கம் அந்த வெங்காயம் நட்ட பகுதியெல்லாம் எல்லாம் முதல் லேசாக கொத்தி விட்டுனான். பிறகு வந்து அதுக்கு மேலே வந்து பசலை போட்டு விட்டது. இப்போ மழை பெய்து நல்லா இருக்குது பாருங்கள். மண் நல்லா அப்படியே பொசு பொசுன்னு இருக்குது. அப்போ அதான் கொத்தி பதப்படுத்தி விட்டு பிறகு வந்து இதில் வந்து பூண்டு உள்ளி நட போகிறேன். அப்போ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொத்தி விட்டால் நல்லா வந்துடும்ன்றதுக்காக தான் இன்றைக்கு வந்து கொஞ்சம் இடத்த வந்து கொத்தி விடலாம்னு வந்திருக்கிறேன். அதோட வந்து கடைசியாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பீன்ஸு பீன்ஸோட காலம் முடிஞ்சுது. இப்போ வந்து ஒரு காயும் இல்லை, ஒரு பூக்கள் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் காய் இருந்தது, அதை எடுத்துட்டோம், எடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதையும் எடுத்து போட்டு இதில் வந்து ரெண்டு மூன்று நெத்துக்கு விட்டுருக்குறோம். இப்போ அதால் வந்து அந்த நெத்துக்கு விட்டதுனால வந்து இன்னும் வந்து எல்லாத்தையும் எடுக்கலை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நீத்து பூசணி, வெள்ளை பூசணி இருக்குல்ல, அந்த பூசணி ரெண்டு காய் காய்ச்சது தானே, அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருத்து கொண்டு வருது. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து சுக்குனி சுக்குனி வந்து பெரும்பாலும் இல்லை. அந்த இது பாருங்கள், இது ரெண்டாவது நீத்து பூசணி. சுக்குனி வந்து இப்போ பெருசாக இல்லை, ஒன்று ரெண்டு தான் வந்துட்டுருக்குது. இந்த முன்னுக்குள்ள செடியில் வந்து இல்லை, பின்னுக்குள்ள செடியில் வந்து ரெண்டு நல்லா பெருசாக வந்துருக்கு. அதையும் எடுக்கணும். அதையும் எடுத்து போட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு வந்து கேரட் இருக்குது. கேரட் வந்து காலம் சரியாக இருக்குது, எடுக்கணும். எடுக்காட்டிக்கு வந்து பிறகு அது வந்து நார்த்தன்மையாக வந்துடும். அதோடு வந்து இன்றைக்கு வந்து இந்த பூசணி இருக்குது தானே, இந்த பாருங்க, அந்த பூசணி நல்லா பெருத்து கொண்டு வருது. பழசு ரெண்டு பழுத்துருச்சு, அது ரெண்டையும் எடுப்போம். மீதி இன்னொரு மூன்று. மறுபடியும் பாருங்கள், முதல் இருந்த விட இப்போ இன்னும் செழிப்பாக வந்துருக்கு இருக்குது. மூன்று நாலு காய் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. ரெண்டு அஞ்சு, ஒரு செடி தானே, ஒரு கொடி தானே, நல்லா காய் வந்திருக்கு. அதையும் எடுப்போம். லீக்ஸ் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த மேல் மேல் பக்கத்தால் வந்து வெட்டி விட்டுருக்கு. என்ன சொன்னால் இந்த மாதிரி வெட்டி விட்டால் கீழே வந்து தண்டு வந்து நல்லா பெருசாக வரும்னு சொன்னது. பக்கத்தில் உள்ள தோட்டத்தில் உள்ள தந்தது. அப்போ அவங்க சொன்னவங்க தண்டு நல்லா பெருசாக வரும்னு பாருங்க. இது கூட பாருங்கள், பூசணி எடுக்கிறேன்.
இந்த பூசணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைஸ் முதல் வந்தது கொஞ்சம் சின்னதாக வந்தது, இப்போ வந்து பெருசாக வந்திருக்கு. இங்கே பட்டர் நட்டுன்னு சொல்கிறது தானே, பட்டர் நட் அதுதான் ரெண்டு ஆக்குது. எடுப்போம். இது ஆரம்பத்தில் காய்ச்சதுனால வந்து ஒன்று ஏற்கனவே எடுத்துட்டேன், இப்போ ரெண்டு மூன்று. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இப்படியே பின்னுக்கு வருவோம். பின்னுக்கு வந்தால் கொஞ்சமாக நான் கேரட் போட்டிருந்தேன் தானே, இதை வந்து இந்த இலை நல்லா வந்திருக்கு, இதையும் வர கெடுக்கலாம். அதோடு வந்து கேரட் எல்லாத்தையும் பிடுங்க போகிறேன். இப்போ மழை பெய்திருக்கிறதுனால வந்து கை வைக்க முன்னம் எல்லாம் அப்படியே கையோட வருது. பார்த்தீங்கன்னா இந்த பிடுங்கும்போது கஷ்டமே இல்லை. மொத்தமாக அப்படி கையை பிடிக்க என்ன சொன்னால் மழை தொ தொடர்ந்து நல்லா மழை பெய்யுது, பெய்துன்னு இருக்குது. அப்போ அப்போ இன்றைக்கி இந்த கேரட் எல்லாத்தையும் எடுத்துடணும். ஓரளவு இருக்குது கேரட் வந்து பெரிய அவ்வளோ பெரிய சைஸ் அண்டு இல்லை, ஆனால் இது வந்து நேச்சுரல் தானே, உரம் ஒன்றும் போடாமல் அப்படியே வர்றது தானே. அதால் வந்து இந்த இலையை எடுத்து வறுக்க போகிறேன். அதோட இலையை எடுத்து வறுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிலது வந்து நல்லா பெருசாக இருக்குது. நான் இது இங்கேயே வந்து அந்த விதையை போட்டு விட்டதுனால வந்து விதை கிட்ட கிட்ட இருக்கிறதுனால சிலது வந்து அப்படியே சேர்ந்து வளர்கிறதுனால கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். மற்றபடி நல்லா வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ எடுத்திருக்கேன். ஒரு சொல்ல தெரியல, ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே வரும். பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இந்த இது வந்து முதல்ல வந்து சுக்குனி நிறைய தந்த நீள நீளமாக அதை பிடுங்கி விட போகிறேன். ஏன்னா அது காய் ஒன்றும் இல்லை, பிடுங்கி விட்டால் கொஞ்சம் இடம் அப்புறம் சுத்தம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த பாருங்க, ஒரு கண்டு தான் அது அப்படியே கிளை மாதிரி ஓடி நிறைய காய் தந்தது. உண்மையிலேயே பூமி மாதாக்கு நன்றி சொல்லணும். இந்த மாதிரி அதே மாதிரி தான் பாருங்கள், ரெண்டு கொடி அப்படியே அதுக்குள்ள புல்லுகள் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்து விடலாம். பக்கத்தில் இருக்கிறது வந்து மிளகா கண்டு. இது வந்து அவரை அவரை அப்புறம் நல்லா காய் தந்தது. இப்போ வந்து அதோட ஆயுஸ் முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் விட்டுருக்குறேன். இப்போ அடுத்த தடவை நேரம் வரும்போது வந்துட்டு எல்லாத்தையும் பிடுங்கணும். இது பார்த்திங்கன்னு சொன்னால் மிளகா கண்டு, மிளகா கண்டு இன்னும் கொஞ்சம் மிளகா காய் இருக்குது, பூத்துக்கொண்டும் இருக்குது. இன்றைக்கு கொஞ்சம் காய் எடுக்க போகிறேன். நல்லா இருக்குது, நல்ல காய் இருக்குது மிளகாயில். நான் பழுக்க விட மாட்டேன், காயாகவே எடுத்துடுவேன். பூக்களும் இருக்குது. இது ஓரளவு மிளகா கண்டு ஓரளவு காய்க்க வலிக்கிட்டுன்னு சொன்னால் ரெண்டு மூணு மாதத்துக்கு பலன் தரும். அப்போ அதனால் பிரச்சனை இல்லை, எடுப்போம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டு பாருங்கள், இது வந்து சிலது வந்து அப்படி மேல் பக்கமாக காய்ச்சிருக்கு, அப்படியே மேலே பார்த்தீங்களா? வச்சதுக்கு பலன். நான் என்ன சொன்னால், இந்த மிளகாய் எடுத்தேன்னு சொன்னால் எனக்கு என்னோடய தேவைக்கு எல்லாம் சுத்தம் பண்ணி போட்டு டீப் ஃப்ரிட்ஜில் போட்டால் தேவையை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ஓரளவு காய் நிறைய ஓரளவு வந்திருக்கு.
ஆனால் இது அசி
எடுக்க எடுக்க வருது. ஆனால் நான் கொஞ்சமாக தான் எடுக்க போகிறேன். எல்லாத்தையும் பிடுங்கலை, தேவையை பொறுத்து பார்த்து பிடுங்கணும்.
அந்த
கீழ்ப்பகுதி வந்து இந்த உள்ளுக்குள்ளே பச்சையும் பச்சையமாக இருக்கிறதுனால அந்த தெரியலை. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கையால் சரித்து போட்டு அதுக்குள்ளே இந்த பச்சை மிளகாய் எடுக்கணும். அது எடுக்க எடுக்க ஆசையாக இருக்குது. நிறைய பச்சை மிளகாய் இருக்குது. அது கொஞ்சம் தானே, ஒரு கொஞ்சம் இடத்துக்கு வச்சது தானே, தேவையை பொறுத்து எடுக்கணுன்றதுக்காக பரவாயில்லை, வச்சதுக்கு நல்ல பலன் இருக்குது. கொஞ்சம் தாமதம் என்ன சொன்னால் முதல் குளிர்காலம் தானே. இந்த பாருங்கள், எடுக்க எடுக்க வந்துட்டுருக்கு. இருக்குது, நிறைய இருக்குது. நான் இப்போ ஒரு கொஞ்சம் தான் எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்தால வந்து இன்னும் கொஞ்சம் மற்ற பகுதியிலையும் எடுக்கிறேன். இந்த அதில் கையில் எடுக்க எடுக்க கை கொள்ளையில் அதை எடுக்க எடுக்க ஆசையாக இருக்குது. திருப்பி திருப்பி எடுக்க எடுக்க அதில் வந்து கொண்டே இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு கிலோ கிட்ட வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எடுத்தது அவ்வளோ காமிக்கிறேன் பாருங்க. ஒரு கிலோவுக்கு மேலே வரும். சந்தோஷமாக இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
இதுதான் எங்களோட கடைசி பீன்ஸு. இதோட முடிஞ்சுது. இனி வந்து அந்த மரங்கள் அந்த செடியெல்லாம் காய அப்படியே பிடிங்கி எறியலாம். ஒரு நாலஞ்சு இப்படி இந்த மாதிரி விதைக்கு விட்டுருக்குறேன். விதைக்கு விட்டது பார்ப்போம். பாவக்காய் ஒரு அஞ்சு பாவக்காய் எடுத்துருக்கேன். இது பாருங்க ரெண்டு, இது வந்து இன்னும் நாலு புதுசாக வந்திருக்குது, கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்க, ரெண்டு நாள் வராதனால மூன்று நாலு நாள் ஆச்சு வரையில் இவ்வளோ பெருசாக வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் பெறும். அதில் ரெண்டு கண்டு பிடுங்கி எறிஞ்சிட்டேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பச்சை மிளகா இதுதான் எங்களுக்கு மிக மிக முக்கியமானது. இவ்வளோ வந்திருக்கு, ஏன்னா நிறைய கிடக்குது. இந்த கேரட் அவ்வளோ பிடுங்கிட்டேன். இதுக்கு மேலே விட்டால் வந்து பிறகு வந்து அது நேர்த்தன்மையாக வந்துடும். அதில் வந்து கேரட்டையும் பிடுங்கிட்டேன். இன்றைக்கு இவ்வளவுதான். வந்தால் எப்போவுமே ஏதாவது கிடைச்சி கொண்டிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் இன்னும் கிடக்குது. இங்கே வந்து இப்போ நல்ல மழையும் காற்றும், அதனால தான் கொஞ்சம் முன்னுக்கு கொத்தி போட்டு இஞ்சால வந்து இவ்வளோத்தையும் எடுத்தாச்சு. வேறு என்ன சந்தோஷம். எங்களோட கேரட்டு இவ்வளோ பரவாயில்ல. இந்த இலை இருக்குல்ல, இதை வறுக்கலாம். பார்ப்போம், கொஞ்சம் போயிட்டு போய் எடுத்து பார்ப்போம். இது விட்டால் வந்து பாருங்க, நல்ல பதமாக இருக்குது. சந்தோஷம். உங்களை பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா.